செலவுகளை பிரதிபலிக்கும் வகையில் மின்சார கட்டணங்களை மாற்றியமைக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இவ்வாறு மின்சார கட்டணம் சரி செய்யப்படாவிட்டால் இலங்கை மின்சார சபையின் கடன் சுமை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும், இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் வரி செலுத்துவோர் மீது மேலும் அழுத்தம் கொடுக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மின்சார சபையின் கடன் சுமை அதிகரிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இலங்கை மின்சார சபை இவ்வாறு செயல்பட்டால் எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை மின்சார கட்டணங்கள் மீண்டும் அதிகரிக்கப்படும் என எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் மக்களின் கவலைகளை அதிகரித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மின்சார கட்டணம் 30 வீதத்தால் குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட போதும் தற்போது 20 வீதமே குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மீண்டும் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. எனினும் எதிர்வரும் ஜூலை மாதம் மின்சார கட்டணங்களை 50 வீதத்தால் அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் முன்மொழிந்துள்ள போதும் அவற்றுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் செலவுகளை உள்ளடக்கிய மின்சார கட்டணம் தீர்மானிக்கப்பட வேண்டும் எனவும் மின் கட்டண திருத்தம் தொடர்பில் எவரும் அச்சமடைய தேவையில்லை எனவும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், 15 பில்லியனுக்கு உட்பட்ட தொகையில் இலங்கை மின்சார சபை நட்டத்தை எதிர்கொண்டால் மின் கட்டணத்தை 10 வீதத்தால் அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.